ஹாய் குட்டீஸ், தூங்குறதுக்கு முன்னாடி God night Stories இல் வர கதைகளை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் கதை கேட்குற ஆர்வத்தை பார்த்து எனக்கே கதை சொல்கிற ஆர்வம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நம்ம கடந்த நாட்கள் முழுவதும் அன்னை மரி பெர்னதத்தம்மாளுக்கு கொடுத்த காட்சிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நான்காவது காட்சியோட முடிவில் தொடர்ந்து 15 நாள் வருவதற்கு பெர்னதத் ஒப்புக்கொண்டு அப்படியே வந்ததுக்காக நன்றி சொல்லிட்டு சில ரகசியங்களை நான் உனக்கு சொல்லுவேன்னு சொல்லிட்டு மாதா மறைஞ்சு போயிடுறாங்க. நான் தான் மாதா மாதான்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் காட்சி கொடுக்குற அந்த அம்மா யாருன்னு பெர்னதத்துக்கு தெரியாது. ஒரு அழகான அம்மா காட்சி கொடுக்குறாங்க. அவங்க கையில ஜெபமாலை வச்சிருக்காங்க. இதுதான் பெர்னதத்கும் பெர்னதத் சொன்னதன் மூலமாக மற்றவங்களுக்கும் தெரிந்து கொள்கின்ற ஒரு செய்தியாக இருக்கு. அடுத்ததாக ஐந்தாவது காட்சி. பிப்ரவரி மாதம் 20வது நாள் சனிக்கிழமை திருப்பலி பூசை முடிஞ்ச பிற்பாடு பெர்னதத் தன்னோட அம்மாவோடையும் அத்தையோடும் கேபிக்கு புறப்படுறாங்க. ஏன்னா 15 நாள் நான் தொடர்ந்து வருவேன்னு அந்த அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன்னு அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. அவங்க அம்மா இப்போ பெர்னதத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில ஒரு 6:30 மணி இருக்கும். பயங்கரமான குளிர். பிப்ரவரி மாதம் நல்லா குளிரும்ல. அந்த குளிர்ல ஒரு பெரிய கூட்டமே பெர்னதத் அந்த மலைப்பகுதிக்கு மசாபியலுக்கு வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பெர்னதத் வர்றதை பார்த்த உடனே எல்லாரும் எக்ஸைட் ஆயிடுறாங்க. பெர்னதத் எல்லாரும் நமக்காக தான் காத்திருக்காங்க அப்படின்லாம் யோசிக்காம வந்த உடனே நேராக முழந்தாள் படியிட்டு பணிந்து தெண்டனிட்டு வணங்கி ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பெர்னதத் ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே பரவச நிலைக்குள்ள ஆழ்ந்து போயிடுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அம்மா வந்துட்டாங்க. கரங்களை குவித்து குகைகளை உற்று பார்த்து அவங்க ஜெபம் சொல்லிட்டு இருக்காங்க. காட்சி கிடைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. காட்சின்றது எல்லோருக்கும் கிடைக்கவும் செய்யாது. அன்னை மரியாளுக்கு கபிரியேல் தூதர் காட்சியளித்தார். செக்கரியாவுக்கும் அதே கபிரியேல் தூதர் காட்சியளித்தார். இது விவிலியத்துல நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வுகள். அன்னை மரியாவும் ஏசப்பாவும் நிறைய புனிதர்களுக்கு தொடர்ச்சியாக காட்சி கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. அதை அடுத்தடுத்த கதைகள்ல பார்க்கலாம். நம்ம வேளாங்கண்ணி போயிருக்கோம்ல, வேளாங்கண்ணில கூட மாதா பால் ஊத்துற சிறுவனுக்கு, கால் வராத நொண்டி சிறுவனுக்கு காட்சி கொடுத்தாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ காட்சின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனாலும் பெரும்பாலான இடங்கள்ல மாதா குட்டி பிள்ளைங்களை தான் செலக்ட் பண்றாங்க அவங்களுடைய காட்சியை பார்ப்பதற்கு தகுதியான ஆட்களா. அப்ப உனக்கும் கூட அந்த தகுதி இருக்கு, மாதா உனக்கும் கூட காட்சி கொடுக்கலான்ற நம்பிக்கையோட இந்த கதையை தொடர்ந்து கேட்போம். அப்போ பெர்னதத்தோட முகம் காட்சியை பார்க்கும்போது சில நேரங்கள்ல நீல நிறமா மாறிடுது, ப்ளூவிஷா. அப்புறம் ரொம்ப டயர்டாயிடுறாங்க சம்டைம்ஸ். சில நேரம் முகத்துல அப்படி ஒரு மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் தெரியுது. சில நேரம் ரொம்ப கவலையா மாறிடுறாங்க. கண்ணிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிக்கும். சில நேரங்கள்ல தலை குனிந்து வணங்கும் போதும், அவங்க சிரிக்கும் போதும், கரங்களை அசைக்கும் போதும் பெர்னதத் செய்யற எல்லா ஆக்ஷன்ஸுமே அவ்வளவு தெய்வீகமா தோன்றுது.
40 நிமிடங்கள் இந்த காட்சி நீடிக்குது. பெரும்பாலும் இப்படி நீண்ட நேரம் காட்சிகள் நடக்கும் போதெல்லாம் அந்த அம்மா 3 விதமான தேவரகசியங்கள், மகிழ்ச்சி, மகிமை, துக்க தேவரகசியங்களை எப்படி பிரித்து சொல்லணுன்றதெல்லாம் கற்றுக் கொடுக்கறது போல அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த தாய் இந்த முறை, அதாவது 5வது காட்சி நடக்கும்போது பெர்னதத்துக்கு ஒரு ஸ்பெஷலான ப்ரேயரை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ப்ரேயரை பெர்னதத் தான் இறக்கும் வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் யாருக்கும் தெரியாமல் ஜெபிச்சுட்டு வராங்க. அந்த ஜெபத்தை அவங்க இறக்கும் தருவாய்க்கு சற்று முன்னால உலகத்திற்கு வெளிப்படுத்துறாங்க. அந்த ஜெபம் எந்த ஜெபம் தெரியுமா? நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் ஜெபமாலை ஜெபிச்ச பிற்பாடு ஒரு ஜெபம் சொல்லுவாங்களே, நம்மளுடைய கோயில்கள் எல்லாம் ஜெபமாலை ஜெபிச்சு முடிச்ச பிற்பாடு திருப்பலிக்கு முன்னாடி ஜெபமாலை சொல்லுவாங்க. அந்த ஜெபமாலை ஜெபிச்சு முடிச்ச பிற்பாடு ஒரு ஜெபம் சொல்லுவாங்களே, எங்க அந்த ஜெபத்தோட பேர் என்ன? கமெண்ட்ல பாஸ் பண்ணுங்க. ஃபைன், அதே தான் மிகவும் இரக்கமுள்ள தாயே ஜெபம். அந்த மிகவும் இரக்கமுள்ள தாயே ஜெபத்தை சொல்லி கொடுக்குறாங்க. இன்றைக்கு ஸ்டோரியை அந்த ஜெபத்தை நம்ம சேர்ந்து சொல்லி முடிக்க போறோம். சேர்ந்து சொல்லுவோமா? எனக்கு பின்னாடியே சொல்லுங்க. மிகவும் இரக்கமுள்ள தாயே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டிருக்கவில்லை என்பதை நினைத்தருளும். கன்னியருள் ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்சிருந்து அழுது பாவிகளாயிருக்கின்ற நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறோம். உமது சமூகத்திலே நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு கிருபை புரிந்தருளும் தாயே, ஆமேன். இந்த ஜெபத்தை எப்பாடுபட்டாவது கற்றுக்கணும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் நல்ல விஷயங்களையும் ஜெபங்களையும் கற்றுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் ஆசீர்வாதங்களால் நம்ம வாழ்க்கை நிரம்பும். ஏன்னா வாழ்க்கை தொடர்ச்சியாக நன்மையான விஷயங்களை, நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களை பல்வேறு வழிகளில் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம டிலே பண்ண பண்ண நம்மளோட ஆசீர்வாதங்கள் டிலே ஆகும். எவ்வளோ சீக்கிரம் நல்ல விஷயங்களை கற்றுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட லைஃப்பும் பிளெஸிங்ஸாக நிரம்பி இருக்கும். உங்களோட லைஃப் கூட பிளெஸிங்ஸால் நிரம்பி இருக்க நான் வாழ்த்துறேன். Good night. God bless you.